இப்பொழுது திருமதி கோவை கமலா அவர்கள் இசை.
ஞானப்பழத்தை பிழிந்து முருகா, ஞானப்பழத்தை பிழிந்து நல்ல குருநாதன் முருகா சண்முகா உனக்கு குறையும் உள்ளதோ? ஏறிப்படி கோமணத்தோடு தண்டு கொண்டு இங்குற்றார் ஆண்டியானாய். முருகானி ஏறிப்படி கோமணத்தோடு தண்டு கொண்டு இங்குற்றார் ஆண்டியானாய். எமது வினை பொடிவதரும் அல்லவோ வந்து நீ இப்படி இங்கு இருக்கலாம். என் ஆசான் அப்பன் அன்னையான் என்னவும் எண்ணினேன். தருவயறு பழனி மலையில் முருகா சாறு ஒரு பிழையும் இல்லையே, சாறு ஒரு பிழையும் இல்லையே. முருகா என்ன பண்ண என்ன என்ன கந்தப்பனே கந்த காருண் என்ன என்ன பண்ண என்ன என்ன கந்தப்பனே கந்த காருண் என்ன. பன்னிருகை வேலவன பன்னிருகை வேலவன பக்தர்களுக்கு அனுகூலனே, பக்தர்களுக்கு அனுகூலனே. வேல் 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 முருகா வேல் வேல் சொல்லுங்க. வேல் முருகா மாப்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாப்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாப்பழனி வேல் முருகா வேல் வேல். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, தமிழ் கடவுளுக்கு அரோகரா, முத்தமிழ் முருகனுக்கு முருகா முருகா முத்தமிழ் முருகனுக்கு முத்தமிழ் முருகனுக்கு பழனியம்பதிக்கு பழனியம்பதி முருகா பழனியில முருகா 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 முருகா. பழனியம்பதிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, தங்கவேல் முருகனுக்கு, வைரவேல் முருகனுக்கு, ரத்தனவேல் முருகனுக்கு, தமிழ் கடவுளுக்கு, முத்தமிழ் முருகனுக்கு, முத்தமிழ் முருகனுக்கு, முத்தமிழ் முருகனுக்கு, பழனி ஆண்டிக்கு, பழனி ஆண்டிக்கு, ஆறுபடை முருகனுக்கு, ஆறுபடை முருகனுக்கு, தமிழ் கடவுளுக்கு, முத்தமிழ் முருகனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா.
அவங்கள நான் திரும்பவும் வந்து எல்லாம் அமைச்சு பாடுங்கம்மான்னு சொன்னேன். எனக்கு இந்த கூட்டத்தை பார்த்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் பாடின ஒரு பாட்டே போதும் அப்படின்னாங்க. இல்லைம்மா மறுபடியும் ஏதாவது ஒரு பாட்டு, ஏன்னா உங்க பாட்டை கேட்கறதுக்கு நிறைய பேர், நம்ம ஐயா கூட சொன்னாங்க நான் அவங்களுடைய பரம ரசிகர் அப்படின்னாங்க. அதனால வந்து இன்னொரு பாட்டு பாடுங்கம்மான்னு. எனக்கு இவங்களையெல்லாம் பார்த்ததும் ரொம்ப உற்சாகமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியா சொன்னாங்க.